வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகளில் இருக்கக்கூடிய இந்த 9 கிரகங்களில் ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் சேரும் பொழுது சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக சில நன்மைகள் நடப்பது உண்டு. அப்படி 12 வருடங்களுக்கு பிறகு இந்த மீன ராசியில் இப்போ சுக்கிர பகவான் இருக்கார், அங்கே ராகுவும் இருக்கார். இந்த மீன ராசி என்பது குருவினுடைய வீடு. காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசி. இந்த மீன ராசியில் பிப்ரவரி 27ஆம் தேதி புதன் பகவான் இந்த ராசிக்குள்ளே போகிறார். அப்போ இந்த மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். இந்த மீன ராசி இந்த புதன் பகவானுக்கு நீச வீடு. ஆனால் இங்கே சுக்கிரன் உச்சமடைவதால் இந்த புதனுக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. பொதுவாக இந்த சுக்கிரன் என்பவர் லட்சுமிகரமான கிரகம், அதாவது லட்சுமியை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால தான் சுக்கிரனை மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடை, ஆபரணங்கள், அழகு, களத்திரம் இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அதே மாதிரி புத்தி, வியாபாரம், கல்வி, விவசாயம் இதெல்லாம் குறிக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். இந்த புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா நாராயணை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ மகாலட்சுமியும் நாராயணனும் குறிக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் மீன ராசியில் அவர்களுடைய உச்ச நீச வீட்டில் பயணம் செய்வதால் மிகப்பெரிய ஒரு யோகம், அதாவது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது.
இந்த யோகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 69 நாட்கள் இந்த ராசியில் நிகழுது. இந்த யோகத்தினால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் ஒரு 5 இருக்கு. இப்போ இந்த 2025 என்பது ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி அடைகின்ற ஒரு ஆண்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு 69 நாட்கள் இந்த மீன ராசியில் இந்த 2 கிரகங்களும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அங்கே ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் ஆடம்பரத்திற்குரியவர். அவருடைய ஆசைகள்லாம் பெருசாக இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனராசி இப்போ ஏழரை சனியில் இருக்குது. அதாவது விரய சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த லட்சுமி நாராயண யோகம் மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், கும்பம், மீனம் இந்த ராசிகளுக்கு ஏற்பட இருக்கிறது. அதாவது மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், கும்பம், மீனம். அப்போ 6 ராசிக்கு வருது. ஒரு 6 ராசிகளுக்கு இந்த யோகம் ஏற்படுகிறது. இப்போ இந்த 6 ராசிகளுக்கும் திடீர் பண வரவை கொடுப்பார். ஏன்னா ஏற்கனவே இந்த கும்பம் மீனம்லாம் வந்து ஏழரை சனியில் இருக்குது. இந்த மிதுனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து விரயத்தில் இருக்கார். இப்போ குரு பெயர்ச்சி வேற ஆக போகுது. இந்த கன்னி ராசிக்கு ஒரு போதாத காலம் அப்படின்னு சொல்லலாம். கடகராசி அஷ்டம சனியில் இருக்குது. இந்த விருச்சக ராசி அர்த்தாஷ்டம சனியில் இருக்குது. நிறைய கஷ்டங்களை அவங்களுக்கு வந்து கடந்து வந்திருப்பாங்க. நிறைய அனுபவங்கள் இவங்களுக்கு. இவங்கெல்லாம் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தொழிலெலாம் அப்படியே போய் ஸ்தம்பிச்சு போய் நிற்கும். இவங்களுக்கெல்லாம் பண வரவுல பெரிய முடக்கத்தை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு ஒரு பண வரவை கொடுத்து இந்த 6 ராசிகளுக்கும் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருகின்ற ஒரு காலம், தொழில் மேன்மையடையும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதை கொடுத்த பணம் திரும்பி வரும். நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டிய பணமாக இருந்தால் உங்கள் தொழில் மூலம் சம்பாதிச்ச அந்த பணத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து ஒரு நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வயதில் இருந்தால் அவங்களுக்கு திருமணம் நடக்கும்.
கல்வியில், அதாவது உங்கள் பிள்ளைங்க யாரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மேல் படிப்பு, அவங்க விரும்பிய படிப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் வந்து உதவுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். மொத்தத்தில் இந்த 69 நாட்களில் நான் சொன்ன அந்த 6 ராசிகளுக்கும் பணப்பிரச்சனை தீரும். ஏதாவது ஒரு வழியில் அவங்களுக்கு பணம் வரும். அது தொழில் மூலியமாகவோ அதிர்ஷ்டம் மூலியமாகவோ இல்லை ஒரு LIC இந்த மாதிரி கட்டியிருந்தாங்கன்னா அந்த திடீர் பண வரவு உண்டு. அப்போ ஏதாவது ஒரு வழியில் ஆண்டவன் வந்து அவர்களுக்கு பண வரவை கொடுப்பார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும்.